அதிக அளவில் மது குடிப்பவர்கள் தான் உள்ளே போயிட்டு இருக்காங்க இப்போ கடந்த காலத்துல.
அது அதுக்கு உண்டான கேட் எல்லாம் போட்டுட்டு ஒரு தனியார் நிறுவனத்து மூலமா அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆனால் என்னால் ஒரு கவுன்சிலர் போய் அதை போய் தடுத்துட்டு இருக்க முடியாது. ஓகேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கமர்ஷியல், அதாவது வீடுக்கு நம்ம வரி போடுறோம், அதில் வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எதை எந்த அடிப்படையில் அதை போடுவீங்க?
புதுசாக கேட்டாங்க ஆனால் இந்த முப்பத்தாறாவது வார்டுக்கு சிங்கிள் ஃபண்டு கேட்டேன், ஒரு முப்பது ரூபா பஞ்சாயத்துக்கு
ஒரு ரெகுலராக ஒரு ஒன் டே ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் அவங்க வருமானம் பார்க்குறாங்க. அதுக்கு எந்த அடிப்படையில் நாம் வந்து டேக்ஸ் போடுவோம்?
அது எப்படி செய்யுங்க அது? ஏங்கண்ணா அண்ணா போன வாரம் நான் கூட்டிட்டு மூணு மாதம் ஆச்சுண்ணா.
சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வீட்டு வரியாக தான் போட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது எப்படி அது வந்து அதுதான் சொல்கிறேன். அவங்க ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் அவங்க வருமானம் பார்க்கும்போது
அண்ணா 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 அது வந்து எப்படின்னா மொ மொதல் முதல்ல நான் எம்பி வந்து நம்ம மா மாமன்ற கூட்டத்துக்கு வந்து அந்த அன்னைக்கு மாமன்ற கூட்டத்தில் இருந்தது.
இதை கணக்கில் தான் எடுத்துக்கோம். இதே ஒரு ஹோட்டலுக்கு போடுறோம், பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் நம்ம போடுறோம், அவங்களும் அந்த அடிப்படையில் தான் இருக்காங்க.
அதான் மொ மொதல் மனுவே அதுதான். எம்பி மாநகராட்சிக்கு வந்தார் இல்லைங்க, அந்த அன்னைக்கு மொதல் மனுவே அதுதான்.
இதுவும் அதே அடிப்படையில் தான் நம்ம கொண்டு வரணும். ஆனால் இப்போ வீட்டு வரியாக தான் போட்டு வச்சிருக்கேன்.
இங்கே இங்கே மைக் இங்கே மைக்கில் சொல்லிட்டு போனேன் அப்படி.
நான் உங்களுக்கு அந்த ரெசிப்ட் எல்லாமே நான் எடுத்துக்கல, தயாராக வச்சிருக்கிறேன். அடிப்படையில் அவங்க போட்டாங்க, அது போடக்கூடாது இல்லைங்க.
ஆ ஆ மொத மொதல் கோரிக்கையே அதான் வச்சிட்டோம் மாநகராட்சியில் மொதல் கோரிக்கை.
அதாவது கேட்டுட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு போட்டிருக்கணும். வீட்டு வரியை போட்டால் எல்லாத்துக்கும் அதே தானே போட்டு கொடுத்துருப்பாங்க.
அதை பாருங்க இல்லைண்ணா.
எல்லாமே எங்கள் வாழை பொறுத்தவரையில கிராமப்புற ஊராட்சியாக இருந்த வார்டு ட்ரைனேஜ் மூணு வருஷமாக கேட்டுட்டு தான் இருப்போம்.
எல்லாம் வாக்குறுதி கொடுத்து போயிருக்காங்க வெளியூர் மக்கள் எல்லாம். அது மாதிரி உங்களுக்கெல்லாம் வந்தாங்கன்னா அசிங்கப்படுவாங்க நாங்கள்.
இதுவரையிலும் ட்ரைனேஜுக்கு நம்ம எந்த இடத்துலையும் இடம் கொடுக்கவில்லை. ஒரு ட்ரைனேஜ் கூட நாங்கள் கட்டல.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து செஞ்சுருங்க.
இப்போ எம்எல்ஏ ஃபண்டில் மட்டும் ஒரு ட்ரைனேஜ் ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க.
எப்போ கூப்பிடுங்க? நான் சாயந்தரம் நாளைக்கு
வேறு எங்கேயும் ட்ரைனேஜ் இல்லை. அது ஒரு சிறப்பு அடிப்படையிலையாவது எனக்கு கொஞ்சம் அதை பண்ணி கொடுங்க. மெயின் ரோடு முதலோட நிறைய எனக்கு குட்டை குட்டையாக நிறைய நிற்கிது.
நான் உங்களை எப்போ கூப்பிட்டோம்?
அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நான் வரி போடாத வீடெல்லாம் இருந்து நானே போய் சொல்லி நிறைய வரி போடுங்க, அப்போ தான் நம்ம பண்ண முடியும், நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுங்க, வரி கட்டினீங்கன்னா தான் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நான் ட்ரைனேஜ் கட்ட முடியும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நம்பர் பதிவு பண்ணி வச்சுக்கிறீங்களா இல்லையா? சரிங்கண்ணா சரிண்ணா சரி நான் கூப்பிடுறேன். ஓகேண்ணா.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பத்தாவது வார்டு மட்டும் எவ்வளோ டேக்ஸ் போட்டிருக்கோம்னு பாருங்க, புதிய டேக்ஸ் மட்டும். ஆனால் நம்ம அதுக்கு வந்து நம்ம எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறோமே. மூணு வருஷமாக நம்ம வேலை செய்யாமையே தான் இருக்கோம். நம்ம இந்த மாதம் பேசிடுறேன், அடுத்த மாதம் பார்த்தோம்னா அது அப்படியே தான் இருக்கும். அதுக்குண்டான ஒரு ரிட்டர்ன் பதிலும் கிடையாது. கேட்டால் நம்மள்ட்ட இருக்கிற ஒரே பதில் ஃபண்ட் இல்லை. நம்ம இதை மட்டும் தான் நம்ம வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலாவது ஆணையாளராக இப்போ நாம் பார்த்துருக்குறோம் மூணு வருஷத்தில். நான் ஒன்று சொல்லிட்டு போவோம், அது அது அந்த ஆறு மாதத்தோடு அதுவும் முடிஞ்சு போயிடுது. அடுத்த ஆணையாளர் வந்து மறுபடியும் இருக்க சொல்கிறோம். இது நடக்க மாட்டேங்குது. இது எப்போ தான் இதுக்கு தீர்வுன்னு எங்களுக்கு தெரியல. இப்போ நீங்கள் கிழக்கு தொகுதி வந்துச்சுன்னா கிழக்கு தொகுதி மட்டுமே நம்ம பார்க்க போகிறோம், மேற்கு தொகுதியை நம்ம விட்டுருவோம். இந்த முப்பத்தி மூணு வார்டு மட்டும் தான் நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி இவங்க சிறப்பாக நம்ம பண்ணணும். ஒரு இடைக்கு துறையில்
பேச மாட்டேங்கிறாங்களே.
கொஞ்சம் தீவிரப்படுத்தணுங்க. ஆடு மாடெல்லாம் நிறையா எங்கள் கிராமப்புற பகுதிங்கிறத இதே எடுத்துக்காட்டு. இது ஒன்னே போதும். இது டவுனுக்குள்ளேயெல்லாம் ஆடு மாடை கடிக்கிறது இல்லை, அதனால அந்த வருத்தம் இல்லை. தினம் தினம் நான் தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நாய் பிடிக்கிறத கண்டிப்பாக தீவிரப்படுத்தணும். அதை ஒன்றா அப்புறப்படுத்துங்க. அந்த கடிக்கிற நாய் இருந்தால் ஆல்ரெடி நாங்கள் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி ஊட்டியிலிருந்து வந்து பிடிக்க வச்சார் சிஹெச்ஓ இருந்து பிரயாசார் வந்து ஊட்டியிலிருந்து ஏற்பாடு பண்ணி ஒரு பதினஞ்சு நாய் அந்த கடி நாயை பிடிச்சோம். திருப்பியும் ஒரு குரூப் அந்த மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. அது திருப்பி பிடிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும் கண்டிப்பாக.
ஆடு மாடை நம்பி தான் குடி வாழ்கிறாங்க. அதை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்ச ரூபா இழப்பு வரும்போது அந்த இழப்பீடு யாரும் கொடுக்கறதில்ல. அந்த இழப்பீடுக்காக நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் அத்தனைக்கும் பதிவு பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஒரு காவல் நிலையத்தில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பதிவு பண்ணிகிட்டே தான் இருக்கும். பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எப்போ நடவடிக்கை எடுத்து ரிப்ளை கொடுப்பாங்கன்னு தெரியல. அதனால நம்ம கொஞ்சம் தீவிரமாக பிடிச்சி அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணணும்.